சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியனுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி எது மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது நன்மைகளை தரும். கடந்த 2.5 ஆண்டுகள் ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூட கேது அப்படிங்கிற கிரகம் கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டு காலம் ராசியிலேயே அமர்ந்து கடுமையான சட்ட ரீதியான லீகல் அப்ரோச் பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும். அதனால இனிமேல் வரக்கூடிய இந்த சனியினுடைய பயிற்சி அப்படிங்கிறது கண்டச்சனியாக அமர்கிறது. இப்போ ஏழாம் இடத்துல அமரக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக கொடுக்கும். கல்யாணத்துக்கு மட்டும் இது தடை செய்யாது. புதிதாக கல்யாணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகவே திருமணம் உறுதி, அதன் மூலியமான பிரச்சனைகளை கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி கன்னிராசிக்காரர்கள். புதிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பார்ட்னர் ஒப்பந்தம், பார்ட்னர்னு சொல்லக்கூடிய அதாவது வாடிக்கையாளர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸாக இருக்கலாம், பங்குதாரர்களாக இருக்கலாம், கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம். இதில் கடுமையான மன உளைச்சல்களையும் கசப்பான சம்பவங்களையும் பிராக்டிகலாக கொடுக்கக்கூடிய விஷயத்தை கண்டகச்சனி நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று சுயநலத்தோடு நீங்க இயங்கக்கூடிய நிலைமையில கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. ஆகவே மற்றவர்களுக்கு எந்த கெடுபலன்களும் நடக்காமல் இருக்கக்கூடிய விஷயத்தை கவனித்து பார்த்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க மனசுல புகுத்தி கொள்ளுங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள்ல நீங்க யோசித்து செயல்படக்கூடிய விஷயங்கள்ல மற்றவர்களுக்கு ஏதேனும் பாதிப்புகள் இருக்கிறதா என்பதை கருதி அது போன்ற பாதிப்புகள் இருப்பின் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சஸ்டெயின் ஆகும். அதாவது கொஞ்சம் நீடித்த அமைப்புகள்ல சில கஷ்டங்களை உபாதைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆகவே மிக நியூட்ரலாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த அமைப்புகள் உண்டு. பேரிலேயே கண்டகச்சனி என்பதால் புதிதாக ஏற்படக்கூடிய நட்பு வட்டாரங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஷார்ட் பீரியட்ல யாரையும் நீங்க நம்பக்கூடாது. இதுக்கு மேல வரக்கூடியவர்களை அதுல மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புதுசாக ஒரு தொழில் அமைக்கக்கூடிய அமைப்புகள்ல 6-8 தசாபுத்தி சுயஜாதகத்தில் ஏற்படாமல் இருக்கிறதா என்பதை கவனித்துக் கொண்டு ஆரம்பிப்பது நன்மைகளை தரும். மிக லாங் டிரைவ் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா விபத்துகளை தரக்கூடியது இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறத நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடி தொழில் வருமானம் இது போன்ற அமைப்புகள்ல நியூட்ரலான அமைப்புகள் தான் காட்டுது. அதே மாதிரி சனி பயிற்சி முடிஞ்ச பிறகு ஓரிரு மாதங்களில் ஏற்படக்கூடிய ராகுகேது பயிற்சிகளும் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு போவதால தொழில் மாற்றங்கள் நல்ல அப்டேட் நிச்சயமாக கிடைக்கும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் யாரையும் புதிதாக நம்பி கொடுக்காமல் இருப்பது நன்மைகளை தரும். கணவன் மனைவி இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஈகோ கிளாஷ் ஆகாம கர்வத்தை தவிர்த்து ஒரு பெருந்தன்மையாக ஒரு பிராட் மைண்டாக போறதன் மூலியமாக நிச்சயமாக இதனுடைய தாக்கத்தை குறைத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொண்டு வருவார். அதுதான் ப்ரிடிக்ஷன். ஒரு ஜோதிடராக இருந்து ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு சஜஷனாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இதெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்றோம். 6-8 தசாபுத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நிச்சயமாக கணவன் மனைவியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதீத அளவுக்கு ஏற்படும். டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு அப்ளை பண்றவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண அமைப்பில் இங்கே தடையே கிடையாது. முதல் திருமணமோ இரண்டாவது திருமணமோ அவர்களுக்கு நிச்சயமாக அது கைகூடும். ஆனால் அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு என்பதை மனதில் தேக்கிக் கொண்டு அதற்கு தகுந்தவாறு பிளெக்சிபிலிட்டியாக நடந்துக்கக்கூடிய அமைப்பை சற்று கவனமாக பொறுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்க ஒன்று. தொழில் வருமானம் ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்தாலும் கூட குழந்தைகள் விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்படுவது இல்லை. அது அடுத்து வரக்கூடிய அஷ்டமச்சனில தான் அந்த பாதிப்புகள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சக நண்பர்களாக கூட இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் துரோகம் இழைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படக்கூடிய காரணத்தினால முழுமையாக யாரையும் நம்பாமல் அதீத நம்பிக்கையை ஒருவர் மீது புகுத்தாமல் இருப்பது, வைக்காமல் இருப்பது நன்மைகளை தரும் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு சனி பயிற்சியாக இது கருதப்படுகிறது. ஆண்கள் விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் சனி என்பதால் ஏமாற்றி விட்டு செல்லக்கூடிய அமைப்புகள், அது பணமா இருக்கலாம், பொருளாதாரம், உடைமை, வாட்டவர், அந்த மாதிரி அமைப்புகள்ல மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த கன்னிராசிக்காரர்கள் பெண்கள். குறிப்பாக வீடு, வண்டி, வாகனம் போன்ற அமைப்புகள் அமைந்தாலும் கூட அதனுடைய கடன் அமைப்புகள் ஏற்பட்டு தான் அதெல்லாம் அமையும் அப்படின்னு இருக்கு. அந்த கடன் அமைப்புகள்லாம் சஸ்டெயின் ஆகும்னு இருக்கு. கொஞ்சம் நீடித்த காலங்களில் அது இருக்கும். ஷார்ட் டைம்ல நீங்க வந்து அந்த கடன்களை அடைக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் அடுத்து வரக்கூடியதும் அட்டமச்சனி. அதனை அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே அமைப்பு சிவபெருமானை பிரார்த்தனை செய்வது, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்வது, அமாவாசையில் ஏதேனும் ஒரு அமாவாசையில் குலதெய்வத்தை சிறப்பாக அபிஷேகம் செய்து ஆராதனை பூஜை உட்பட அனைத்தும் குலதெய்வத்திற்கு செய்கின்ற போது இதில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தாக்கத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் எதிர்க்கக்கூடிய ஒரு பேரிகார்டாக நிச்சயமாக இந்த வழிபாடுகள் அமையும். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. கருப்பு, நீலம் போன்ற வஸ்திரங்களை அணியாமல் இருப்பது நன்மையை தரும். சைக்காலஜிக் ரீதியாகவும் சரி, ஏற்கனவே செய்யப்பட்ட ஆராய்ச்சி ரீதியாகவும் சரி, நிறங்களுக்கு வல்லமை உண்டு. ஒரு கலர்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த கலருக்கு ஒரு இம்பாக்ட் உறுதியாக உண்டு. வக்கீலெல்லாம் கருப்பு கோட் போடுறதுக்கும் ஒரு காரணம் உண்டு. போலீஸ் அதிகாரிகள் மற்றும் இபியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் ஒரு காவி உடை அணியக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே மாதிரி தூய வெள்ளை ஆடை அணியக்கூடிய அமைப்புகளும் ஒரு குரூப் உண்டு, அதுவும் உண்டு. இந்த மாதிரி கலர் அப்படிங்கிறதுக்கு நிறைய இம்பாக்ட் இருக்கு. அதனால கருப்பு நீல வஸ்திரங்களை பயன்படுத்தாமல் இருப்பது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா அது ரெண்டுமே நேச்சுரல் நெகட்டிவ் பிளானட்னு சொல்லுவோம், சனி மற்றும் ராகுவை குறிக்கக்கூடியது. ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் கன்னி ராசியும் ஒன்றாக வருகிறது. ஆனாலும் கூட கன்னிராசி 50% நற்பலன்களை அடையக்கூடிய ராசியாக அமைந்திருக்கிறது. ஆகவே சிவபெருமானுடைய வழிபாடும் நின்றகோல பெருமாள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். இதுவரை ஆதரவு தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.